Hello my friends and families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. ஸோ எல்லாத்துக்குமே ஹாப்பி பொங்கல். ஸோ எல்லோரும் பொங்கலை சேஃபாக செலிப்ரேட் பண்ணுங்கள். ஸோ என்னடா இவன் இந்த கெட்டப்பில் இருக்காளேன்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? ஸோ எல்லா ஊர் பக்கம் வந்தாலே அப்படி தான். பொங்கலுக்கு வந்து க்ளீனிங் வேலை நடந்துகிட்ருக்கு வீட்டில். இன்றைக்கி வந்து டே எப்படி போகுது அப்படின்னு சொல்லி தான் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ இன்றைக்கி வந்து கொஞ்சம் வீட்டில் பொங்கலுக்கான வேலைங்க அதிகமாக இருக்குது. ரெண்டாவது நாங்கள் ஊர்லேருந்து வந்ததுலேருந்து இன்ன வரைக்கும் துணி துவைக்கல. ஸோ இங்கே வந்து தண்ணி வரல, அந்த காரணத்தினால தோட்டத்துக்கு போய் நான் இன்றைக்கி துணி துவைக்க போகிறேன். ஸோ எங்களோட தோட்டம் எப்படி இருக்குது அண்டு இன்றைக்கி டே எனக்கு எப்படி போகுது அப்படிங்கிறத தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இதுதாங்க எங்கள் ஊர். ஸோ காலையில் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 7:30 ஆகுது. ஸோ நான், அம்மா, அப்புறம் பாப்பாங்க 2 பேரும், ஹஸ்பண்ட் எல்லோரும் சேர்ந்து மாடு கட்டுறதுக்காக போயிருந்தோம். ஸோ அம்மா வந்து நாங்கள் வந்து 3 நாள் ஆயிடுச்சு பார்க்கலன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க. ஸோ அதனால் அம்மா, நான், பாப்பாங்க 2 பேரும், ஹஸ்பண்டெல்லாம் மாடு பிடிச்சிட்டு போய் காலையிலே மாடு கட்டிட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிட்டோம். மாமியார் வீடு இருக்கிறது வந்து ரொம்ப பயங்கர காடு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி இடம்லாம் இருக்குது, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் காட்டுற சுற்றி ஏரியா எப்படி இருக்குன்னு. இப்போ போகிற வழியை பாருங்கள், பயங்கரமாக இருக்கும். இங்கே வந்து பாம்பு ரொம்ப அதிகம். ஸோ நான்லாம் கண்ணில் பாம்பு என் வாழ்க்கையில் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை, உயிரோட கண்ணு முன்னாடியே. ஸோ கூண்டுள்ள தான் பார்த்துருக்கேன். இந்த ஊரில் தான் வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாம்பு நேச்சுரலாக கண்ணு முன்னாடியே கூண்டு இல்லாமல் என் முன்னாடியே பார்த்தேன். ஸோ நாங்கள் மாடு கட்ட போன இடத்துல சப்பாத்தி கள்ளி செடி இருந்தது. ஸோ நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, அதனால் சரி உங்களுக்கும் காமிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சேன். இது வந்து கர்ப்பப்பைக்கு ரொம்ப நல்லது. ஸோ இந்த சப்பாத்தி கள்ளி பழம் இது வந்து ரெட் கலரில் மாறும், அப்போ வந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ஸோ பாருங்கள் இடம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கர காடு. ஹஸ்பண்ட் போய் மாடு கட்டிட்டு ரிட்டன் நடந்து வந்துட்டு இருந்தார். சுற்றி நான் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப காடு. இங்கெல்லாம் வந்து விவசாயம் பண்ணுறவங்க எல்லாம் சொந்த தோட்டத்துக்காரங்க மட்டும்தான் இந்த ஊரில் இருக்காங்க. நம்ம வந்து சிட்டியில் வேலை செஞ்சுட்டு இங்கே வந்து வீடு கட்டியெல்லாம் இருக்க முடியாது. ஒரு எமர்ஜென்சினா ஹாஸ்பிட்டல் கிடையாது. ஒரு 7 கிலோமீட்டர் போகணும் ஹாஸ்பிட்டல்னா கூட. ஸோ மாமியார் வீடு இருக்கிறது வந்து அந்த மாதிரி ஒரு இடம். ஸோ பனிக்கு பாருங்கள், அங்கங்கே வந்து ஒயிட் கலரில் அப்படியே பனி படர்ந்த மாதிரி ஒரு ஃபீலில் இருந்துச்சு. ஸோ இதையும் காட்டலான்னு சொல்லிட்டு தான் வீடியோ எடுத்தேன். தொட்டா பாருங்கள், கையில் தண்ணி ஈரம் தெரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நைட்டில் பனி பெஞ்சு இப்படி இருக்குது. மாடு கட்டிட்டு ரிட்டன் வரும்போது பெரிய பாப்பாவை ஹஸ்பண்ட் பாருங்கள் எப்படி உட்கார வச்சு கூட்டிகிட்டு வராருன்னு சொல்லிட்டு.
எம்பிலேருந்து நாங்கள் கிளம்பி 6 நாள் ஆச்சு. இப்போ வீட்டுக்கு வந்து 3 நாள் தான் ஆகுது. நாங்கள் வந்து எம்பிலேருந்து வந்த ட்ரெயின் வந்து கிட்டத்தட்ட 16 மணி நேரம் லேட்டாக வந்துச்சு. நாங்கள் செவ்வாய்க்கிழமை, அதாவது புதன்கிழமை காலையில் வீட்டுக்கு வர வேண்டியவங்க புதன்கிழமை நைட்டு 8 மணிக்கு தான் வந்தோம். ஸோ வந்து வந்தோடனே டயர்டு தூங்கிட்டோம். அப்புறம் 2 நாளாக வந்து கொஞ்சம் வீட்டில் வேலை அண்டு வெளியே பர்ச்சேசிங்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல.
ஸோ இப்போ வந்து பொங்கலுக்கான க்ளீனிங் வேலை தான் வீட்டில் நடந்துகிட்ருக்கு. ஸோ நானும் ஹஸ்பண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நான் வந்து ஒற்றை அடிச்சிட்ருக்கேன். அவர் ஏணி மேலே ஏறி மேலெல்லாம் ப்ரஷ் போட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ பாப்பாங்களாம் வெளியே விளாண்டுட்டு இருக்காங்க. மாமியாருக்கும் மாமனாருக்கும் வந்து தோட்டத்தில் வேலை இருக்குது. அவங்க வந்து விவசாயம் தான் பண்ணுறாங்க. ஸோ அதனால் தோட்டத்தில் வேலை இருக்குன்னு கிளம்பிட்டாங்க. ஸோ என்ன ஆயிடுச்சு, லைட் போயிடுச்சா? ஹஸ்பண்டை பாருங்கள், மேலே நின்று ஏணி மேலே ஏறி ஒற்றை அடிச்சிட்ருக்காரு. ஸோ என் கையிலையும் பார்த்தீங்கன்னா தொடப்பம், ஒரு கையில் கரும்பு. ஸோ நானும் வந்து வீடை ஒற்றை அடிச்சிட்ருக்கேன். ஸோ வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இன்னொரு நாள் ஹோம் டூர் போடுறேன். அடுத்தடுத்து என்ன பண்ணுறோங்கிறத இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஓட்டு வீடு அப்படிங்கிறதுனால ஒட்டடை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கா. ஸோ அதனால் ரொம்ப அப்படியே இங்கே பாருங்கள், ரொம்ப அப்படியே அடித்து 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 ஒட்டடை அடிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ க்ளீனிங் வந்து ரொம்ப நேரமாக பண்ணணும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 11:15 ஆகுது. நான் 9 மணிலேருந்து இந்த ஒரு ரூமையே க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என் மூஞ்சி என் தலையெல்லாம் பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ஒட்டடையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ரெண்டாவது அங்கே நெல் மூட்டை அப்புறம் வந்து பருப்பு அதெல்லாம் வச்சுருக்காங்களா. ஸோ என்னதான் அதெல்லாம் வேறு நவுத்திட்டு வேறு க்ளீன் பண்ணணும். நான் வேலை கொஞ்சம் ஓவராக தான் இருக்குது இன்றைக்கி. ஸோ வீடியோ கேமரா பிடிக்கவும் யாரும் இல்லை. நானே கேமரா பிடிச்சிட்டு நானே வீடியோ எடுத்துகிட்டு நானே க்ளீனிங்கும் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாம் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு ஓடிட்டாங்க. ஸோ வீடியோ போடணும் இல்லையா, கட்டாயம். அதனால தான் வீடியோ எடுத்துகிட்டே க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஓடெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன்.
வீட்டு மேலே வந்து அங்கங்கே கொஞ்சம் திண்ண மாதிரி ஒரு கேப் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த கேப்லலாம் இந்த மாதிரி ப்ரெஷ் வச்சு க்ளீன் பண்ணால் தான் ஒட்டடை க்ளீனாக வரும். நம்ம தொடப்பத்தை வச்சு க்ளீன் பண்ணால் வந்து ஒட்டடை அவ்வளோவா க்ளீனாக வராது. ஸோ அதனால் ஹஸ்பண்ட் வந்து ஏணி போட்டு மேலே ஏறி அந்த ஷெல்ஃபு மாதிரி குட்டி குட்டியாக இருக்குல்ல, அந்த இடம்லாம் வந்து ப்ரெஷ் வச்சு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ இங்கே வந்து நெல் மூட்டை அப்புறம் அதெல்லாம் வந்து அடுக்கியிருந்தாங்க. ஆரியம் அப்புறம் என்னென்னமோ அடுக்கியிருந்தாங்க. ஒரு 10 மூட்டைக்கு மேலே இருந்துச்சு. ஸோ அங்கே ஒரு எலி இருந்தது. எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு எலி இருக்குன்ட்டு. அதனால் ஹஸ்பண்டை எல்லாத்தையும் நவுத்தி வைக்க சொல்லிவிட்டு அப்புறமா நான் க்ளீன் பண்ணேன். ஸோ இதெல்லாம் மேக்ஸிமம் நான் அங்கே பாருங்கள், அந்த எலி தெரியுதா, ஓடுது அங்கே பாருங்க, அதா தெரியுதா? நான் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த எலி தான். எனக்கு எலினா ரொம்ப பயம். எனக்கு பல்லி எலினா ரொம்ப பயம். ஸோ அதனால் ஹஸ்பண்டை துரத்தி விட சொல்லிட்டு நான் ஓடிட்டேன் பாருங்கள் உள்ளே. எலியை துரத்தி விட்டுட்டு அந்த இடத்த எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணி எவ்வளோ நீட்டாக அடுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். ஸோ நான் வந்தால் தான் மேக்ஸிமம் இந்த வீடு வந்து வீடு மாதிரி இருக்கும். ஸோ என் ஹஸ்பண்டே சொல்லுவார், வீடு வந்து இப்போ தான் பார்க்குறதுக்கு வீடு மாதிரி இருக்குது அப்படின்னு. ஸோ நான் வந்து கொஞ்சம் க்ளீனிங் பைத்தியம். ஏற்கனவே நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். ஒட்டடை அடித்து முடிச்சாச்சு. அடுத்து ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன் இப்போ நான். ஸோ எனக்கு மிகப்பெரிய வேலையே இந்த ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுறது தான். ஏன்னா எல்லாத்தையும் கழட்டி அது எல்லாத்தையும் விளக்கி கழுவி காய வச்சுட்டு அப்புறமா வந்து இதை ஒரு டைமு ட்ரை லிக்யூட் போட்டு தொடச்சி அப்புறமா ட்ரை துணி போட்டு துடைக்கணும். ஸோ ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுறது மிகப்பெரிய வேலை எனக்கு. ஸோ க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஸோ இப்போ வந்து நாங்கள் துணி துவைக்கிறதுக்கு தோட்டத்துக்கு கிளம்பிட்டோம். ஸோ இங்கே எங்கள் வீட்டுகிட்ட வந்து தண்ணி வராது, நல்ல தண்ணி மட்டும்தான் வரும். அதுவும் வந்து இந்த ஃபங்க்ஷன் அந்த மாதிரி டைமில் தான் எடுத்து விடுவாங்க. இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு டைம், 10 நாளைக்கு ஒரு டைம் தான் வந்து தண்ணியே வரும். ஸோ அதனால் தோட்டம் மாமியார் மாமனார் விவசாயம் பண்ணுறாங்கல்ல, அங்கே வந்து தொட்டி இருக்கும். ஸோ மோட்ரு போட்டு அங்கேயே துணி ஊற வச்சு துவைச்சி எடுத்துகிட்டு வரணும். ஸோ அதுக்காக தான் நான் இப்போ கிளம்பிட்டேன். இப்போ துணி காய போட்டுட்டு இருந்தாங்கல்ல, நான் காமிச்சேன்ல, அவங்க தான் வந்து என்னோடய மாமியார். ஸோ இன்னொரு வீடியோவில் நான் கிளியராக காட்டுறேன். இதுதான் எங்கள் தோட்டத்துக்கு போகிற வழி. ஸோ பயங்கர காடு தான் நாங்கள் இருக்க ஏரியா. சுற்றி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே ஒரு வீடு இருக்கா, ஒரு கிலோமீட்டர் தள்ளி தான் இன்னொரு வீடு இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏரியா தான் மாமியார் வீடு இருக்கிற இடம். ஸோ எல்லாமே விவசாயம் பண்ணுறவங்க தான், எல்லாம் காட்டுக்காரங்க தான், மாடு வச்சுருக்கவங்க தான். ஓ அதனால தான் வந்து இடம் இந்த மாதிரி இருக்குது, எல்லாம் தோப்பு அந்த மாதிரி தான். அதனால 1 கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல தான் வீடு இருக்கும். ஸோ பக்கத்து பக்கத்தில் சிட்டியில் இருக்க மாதிரி நம்ம வீடு பார்க்க முடியாது.
இது வந்து எங்களோட சொந்த தோட்டம் கிடையாது. ஸோ மாமனார் மாமியார் வந்து தோட்ட குத்தகைக்கு எடுத்து தான் விவசாயம் பண்ணுறாங்க. ஸோ அந்த தோட்டத்தோட சொந்தக்காரர் தான் இப்போ ஒருத்தர் நின்றுட்டு இருந்தார்ல அவர்.
இங்கே வந்து ஹஸ்பண்டை தண்ணி எடுத்து ஊற்ற சொல்லி நான் துணியை ஊற வச்சுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ஊறினதுக்கப்புறம் தான் துணி துவைச்சோம். ஸோ அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. நாங்கள் துணி துவைக்க போனது வந்து ஈவினிங் ஒரு 3 மணிக்கு. ஸோ துணி துவைச்சி அலசி கொண்டு வந்து காய போட்டு அதுக்கப்புறம் நான் ஹஸ்பண்ட்லாம் குளிச்சுட்டு ஸோ பஸ் ஸ்டாண்ட் கிளம்பிட்டோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணி. ஸோ எதுக்கு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ஷாப்பில் வந்து கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருந்தது, வீட்டுக்கு தேவையானது. ஸோ அதை வாங்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்தோம். நான் என்னென்ன வாங்கினேன்னு சொல்லிட்டு காட்டுறேன் பாருங்க இப்போது. ஸோ வீடு துடைக்க ஒரு மாப்பு வாங்கினேன், அப்புறமா வீடு கூட்டுறதுக்கு ஒரு தொடப்பம் வாங்கினேன், அப்புறம் வந்து ஃபெவிக்விக் 2, அப்புறம் ஒரு க்ரீன் ஸ்க்ரப்பு, அப்புறம் காது குடையிற பட்ஸு, அப்புறம் பாப்பாங்களுக்கு அரைஞான் கயிறு, இதெல்லாம் தான் வாங்கினேன். வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கியாச்சு. ஸோ இப்போ எனக்கு ட்ரெஸ் எடுக்கலான்னு சொல்லிட்டு இங்கே நாங்கள் இருக்க ஏரியாவில் கொஞ்சம் சரஸ்வதி சில்க்ஸ் அப்படிங்கிற கடை வந்து கொஞ்சம் ஃபேமஸான கடை. ஸோ அங்கே போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. போய் நாங்கள் வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் வெளியே டோக்கன் போட்டுட்டு கடைக்குள்ளே போயாச்சு. ஆனால் நான் போனது ஒன்று, ஆனால் அங்கே நடந்தது ஒன்று. நான் வந்து எனக்கு ஒரு சுடி எடுக்கலான்னு சொல்லிட்டு தான் போனேன். ஆனால் நான் சுடி எடுக்கலை. ஸோ ஒரே ஒரு லெகின்ஸ் பேண்ட்டு மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ இன்னொரு டைம் பார்த்துக்கலாம், ஊருக்கு போகும்போது எடுத்துக்கலாம், வீட்டில் போடாத ட்ரெஸ்ஸே நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனதுக்கப்புறம் வந்து எனக்கு மைண்டு சேஞ்ச் ஆகிடுச்சி. ஸோ நம்ம ஏன் ட்ரெஸ் எடுக்கணும், அதான் ஆல்ரெடி வீட்டில் போடாமல் 2 ட்ரெஸ் வச்சுருக்கோம்ல, அதையே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஸோ என்னோட கூட பிறந்த தம்பி வந்து பழனிக்கு சேலம் டு பழனி நடந்து போயிருக்கான் வேண்டுதல் வச்சு. ஸோ அதனால் அம்மா எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சைவ ஹோட்டல் போய் ஒரு வாட்டர் பாட்டிலும் 4 இட்லியும் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
ஸோ வீடியோ பார்த்துருந்துருப்பீங்க, பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீட் பண்ணலாம். So bye.